அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆபதுத்தாரக துர்கா ஸ்துதியின் ஆறாவது ஸ்லோகத்தை வாருங்கள். நமश्चण्डिके சண்ட துர்தண்டலீலா சமுத்கண்டிதா கண்டிதா சேஷசத்ரோ த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரபீஜம் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. நமश्चण्डिके சண்டதுர்தண்டலீலா சமுத்கண்டிதா கண்டிதா சேஷசத்ரோ த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரபீஜம் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. நமश्चण्डिके சண்டதுர்தண்டலீலா சமுத்கண்டிதா கண்டிதா சேஷசத்ரோ த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரபீஜம் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. ஹே சண்டிகா தேவியே, உன்னை நான் வணங்குகிறேன். பயங்கரமாயும் எதிர்க்க முடியாததுமான அரக்கர்களை விளையாட்டாக நாசமாக்கியவளே, நீ ஒருவள்தான் எங்களை காத்துருள வேண்டும். ஆகவே துர்காதேவியே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன் என்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.